அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 12/8/2025 ஆடி மாதத்தின் 27ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் மகா சங்கடகர சதுர்த்தி. சதுர்த்தி விநாயகர் வழிபாட்டிற்குரிய ஒரு திதி. திதியில ஒவ்வொரு திதிக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உரிய ஒரு நாளாகவே கருதப்படுது. சஷ்டி அப்படின்னா முருகன், சப்தமி அப்படின்னா சப்தகன்னியர், பஞ்சமினா வாராகி தேவி, அஷ்டமினா பைரவர், பௌர்ணமினா குலதெய்வம், அமாவாசைனா குலதெய்வம் பிளஸ் முன்னோர்கள், திரியோதசி அது மாதிரி துவாதசி, ஏகாதசி, ஏகாதசி பெருமாளுக்கு, திரியோதசியும் துவாதசியும் பார்த்தீங்கன்னா இணைந்து வரக்கூடிய நாளாக இருக்கும்போது பிரதோஷம் சிவனுக்கு. இப்படி ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபடணும் நாம. இதை பற்றியெல்லாம் நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு நாள்லையுமே சொல்ல வேண்டிய மந்திரமாகட்டும் அல்லது தந்திர பூஜைகளாகட்டும் இதையெல்லாம் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் மகா சங்கடகர சதுர்த்தி என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி இந்த நாள்ல இந்த இலை மீது ஒரு தீபம் ஏத்துங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய மந்திரங்கள் இருக்கு, பூஜைகள் இருக்கு, நிறைய இருக்கு. ஆனா நம்ம என்ன வழிபாடு செஞ்சாலும் முதல்ல செய்ய வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா விளக்கு பொருத்துறது தான். விளக்கு பொருத்தி வச்சு நம்ம வந்து வழிபாட்டை தொடங்குவது தான் வழக்கம். இந்த தீபத்தை இந்த நாள்ல என்ன முறைப்படி ஏத்தணும் அப்படிங்கறத தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இந்த இலை மீது ஏற்றும் போது உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு எல்லாமே கண்டிப்பா உயரும். உங்கள் சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் சங்கடகர நாயகனான விநாயக பெருமானின் அருளால நிச்சயமா நீங்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க அல்லது வாழை இலை, இது ரெண்டுல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை எடுத்து பூஜை அறையில விநாயகருக்கு முன்னாடி ஒரு மனை அமைத்து வச்சுக்கோங்க. வச்சு முதல்ல விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி இருக்கு. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது அருகம்புல் தான். அதுவும் சதுர்த்தி நாள் நீங்க அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யும் போது அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்காம போகாது. அது மாதிரி வெள்ளெருக்கு மாலை கிடைச்சாலும் சரி, வெள்ளை எருக்கும் பூ இருக்கும் இல்லையா, அந்த பூவால நீங்க மாலை தொடுத்து அந்த மாலையும் நீங்கள் தாராளமாக அணிவிக்கலாம். பிள்ளையாருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் வந்து நீங்க மோத கொழுக்கட்டை வைக்கலாம், இல்லை பொரி வைக்கலாம், இல்லை அவல் வைக்கலாம், கடலை வைக்கலாம், வெல்லம் வைக்கலாம். அச்சுலாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதுல உங்களுக்கு எது சாத்தியமோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்க விளக்கு பொருத்துறதுக்கு வாழை இலை அல்லது தட்டு எடுக்க சொல்லியிருக்கேன் இல்லையா, இதுல நீங்க வன்னி இலையை பரப்பணும். வன்னி இலையை பரப்பி அதன் மீது அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றணும். வன்னி இலைக்கு ஒரு அதீத சக்தி இருக்கு. திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் எப்படி அரச மரத்தை சுத்த சொல்றாங்க, அது மாதிரி இந்த வன்னி மரத்தை சுத்தணும் அப்படின்னா எப்பேற்பட்ட கஷ்டமும் நிச்சயமா நீங்க வன்னி மரத்தடி பிள்ளையார்லாம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர்னே சொல்லலாம். அதுவும் நீங்க பழனியில பாத்தீங்க அப்படின்னா பழனியில முருகன் கோவில்ல மேல பாத்தீங்கன்னா பிள்ளையார் வந்து வன்னி மரத்துக்கு கீழே தான் இருக்கார். அந்த விநாயகருக்கெல்லாம் ஒரு அதீத சக்தி இருக்குன்னே சொல்லப்படுது. அது மாதிரி எந்த ஊர்லனாலும் சரி, அதுக்காக நீங்க பழனி தான் போய் அங்க இருக்கக்கூடிய வன்னி மர பிள்ளையாரை தான் வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்க ஊர்ல வன்னி மரம் இருக்கக்கூடிய இடமே சக்தி வாய்ந்த இடம் தான். ஏன்னா வன்னி இலைக்கு ஒரு அதீத தெய்வீக சக்தி இருக்குது. ஒவ்வொரு கோயிலுமே ஒவ்வொரு ஸ்தல விருட்சம் இருக்கும். அந்த விருட்சத்துக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய மூலவருக்கு இருக்கக்கூடிய அதே சக்தி அந்த மரத்துக்கும் இருக்கும், அதாவது இந்த விருட்சத்துக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த வன்னியை பொறுத்த மட்டிலும் இந்த வன்னி மரம் இருக்கக்கூடிய இடம் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தில் விநாயகரின் பரிபூர்ணமான அருள் நிச்சயமாக இருக்கும். அதனால நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் வன்னி இலையை சேகரிச்சுக்கோங்க. அது மாதிரி நீங்க எந்த இடத்துல வன்னி மரத்தடி விநாயகரை பார்த்தாலும் அந்த இடத்துல உங்க வேண்டுதலை கொண்டு போய் வைங்க. மனதார பிரார்த்தனை பண்ணி அவரை கையெடுத்து கும்பிட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமா நிறைவேறும். இந்த வன்னி மர இலைகளை நீங்க தட்டில் பரப்பி இப்ப நான் சொன்ன முறைப்படி விளக்கேற்றி 48 நிமிடங்கள் அந்த விளக்கு வந்து விநாயகர் பெருமான் முன்னாடி எரியணும். அதன் பிறகு அந்த வன்னி இலையை நீங்க சேகரிச்சு ஒரு சிறிய மூட்டையாக்கி நீங்க பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பண விஷயமும் கண்டிப்பா உண்டாகுங்க. அடுத்த வருடம் மகா சங்கடகர சதுர்த்தி என்று அதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். இல்லைங்க ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறவங்க அடுத்து சங்கடகர சதுர்த்தி அல்லது சதுர்த்தி தினங்கள் வரும் இல்லையா, தேய்பிறை வளர்பிறை சதுர்த்தி நாட்கள்ல நீங்க அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. வன்னி இலையில் தீபம் ஏற்றுவது மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். உங்களுக்கு சங்கடகர நாயகனை பிடிக்கும் அப்படின்னா இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் கணபதியே போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.